வெள்ளி ஜரியில் நெய்த பட்டுப்புடவை வியாபாரம் செய்யலாம் என்று கூறி மோசடி செய்த கர்நாடக தம்பதி மூன்று கோடி ரூபாய் வரை பணத்தை இழந்த பெண்கள் பாதிக்கப்பட்டவர்கள் கண்ணீர் மல்க நடவடிக்கை எடுக்க கோவை ஆணையரிடம் புகார் கர்நாடக மாநிலம் தும்கூர் சாந்தி நகர் பகுதியை சேர்ந்த அமோஸ் ராஜ்குமார் மற்றும் அவரது மனைவி நிர்மலா ஆகியோர் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கோவையில் உள்ள சில பகுதிகளில் உள்ள பெண்களிடம் அறிமுகமாகி உள்ளனர் அப்போது அவர்கள் கர்நாடகாவில் வெள்ளி ஜரிகையுடனான பட்டுப்புடவை வியாபாரம் செய்து வருவதாகவும் தங்களுக்கு பெரிய ஆர்டர் இருப்பதாகவும் அதற்கான பணம் தேவை என்றும் பணத்தை முதலீடு செய்தால் பல மடங்கு லாபம் தருவதாக ஆசை வார்த்தை கூறியுள்ளனர் இதனை உண்மை என்று நம்பிய பல இடங்களில் கடன் வாங்கி பல தவணைகளில் லட்சக்கணக்கான ரூபாய் அவர்களுக்கு கோவையில் சில பகுதிகளில் அறிமுகமான பெண்கள் கொடுத்ததாகவும் மேலும் பெண்கள் நண்பர்கள் மற்றும் அவர்களின் உறவினர்களையும் இந்த புடவை வியாபாரத்திற்கு இணைத்து கொண்டு அவர்களிடமும் இருந்த பணத்தை பெற்று அந்த கர்நாடக தம்பதிக்கு தந்ததாகவும் அந்த பணத்தை அவர்கள் மாதந்தோறும் நேரில் வந்து வாங்கி சென்றதாகவும் கூறியவர்கள் பணத்தை பெற்ற கர்நாடக தம்பதி இரண்டு பேரும் உறுதி அளித்தபடி லாபத்தொகை கொடுக்காமல் காலம் தாழ்த்தி வந்துள்ளனர் இது குறித்து பாதிக்கப்பட்டவர்கள் கேட்டபோது வெளிநாட்டிலிருந்து சரக்கு வந்து துறைமுகத்தில் இருக்கிறது என்று ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு காரணங்களை கூறி காலம் தாழ்த்தி வந்துள்ளனர் மேலும் வெளிநாட்டிலிருந்து வந்த சரக்கை விடுவிக்க லட்சக்கணக்கில் பணம் செலுத்த வேண்டும் என்று கூறி மேலும் பணத்தை பெற்ற மோசடியில் ஈடுபட்டுள்ளனர் இதில் பதினைந்து பேருடன் ஒட்டுமொத்தமாக ரூபாய் மூன்றரை கோடிக்கு மேல் மோசடி செய்துள்ளதாகவும் அவர்கள் ஒவ்வொரு முறையும் அந்த பெண்களிடம் தவணைத் தொகை வாங்க வரும்போது ஒரு சிலருக்கு கைகளில் மாந்திரிக கயிர்களை கட்டி பணம் பெற்று சென்ற உள்ளதாகவும் கண்ணீர் விட்டு கதறிய பெண்கள் தங்களிடம் பண மோசடி செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து பணத்தை தர வேண்டும் என்று கூலி வேலை செய்து சேர்த்து வைத்த பணம் மற்றும் நகைகளை அடகு வைத்து கொடுத்த பணம் என்று பலரும் பல லட்சம் பணத்தை இழந்து தற்போது தற்கொலை செய்து கொள்ளும் நிலையில் இருப்பதாகவும் அவர்கள் கண்ணீருடன் தெரிவித்தனர் மேலும் இதுகுறித்து கோவை மாநகர காவல் ஆணையரிடம் புகார் அளித்து சென்றுள்ளனர் பல்வேறு வகையில் பொதுமக்களை ஏமாற்றி நூதன மோசடிகளில் ஈடுபடும் மோசடி சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் இதுபோன்ற ஆசை வார்த்தைகளை நம்பி பொதுமக்கள் ஏமாறுவது தொடர்கதையாகி வருவது குறிப்பிடத்தக்கது

யார் ஏமாத்துனது அவங்க பெங்களூர் லேடிங்க சார் பெங்களூர் லேடிங்க ஹஸ்பண்ட் வைஃப் ரெண்டு பேர் வந்து ராஜ் நிர்மலா ராஜ்குமார் ஆமோஸ் ராஜுமார் பேர் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருங்க பிஸ்னஸ் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டில் வந்து ஃப்ரெண்ட்ஸாக பழகினாங்க அப்புறம் அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்கள் பிஸ்னஸ் பணம் பார்த்தா உங்கள் ஃப்ரெண்ட் சர்க்கிளும் ரிலேட்டிவ்ல வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அப்புறம் நம்ம அவங்ககிட்டலாம் வாங்கி தரும்போது ரெட்டி அமௌண்ட் வந்து உங்களுக்கு தர லாபம் வந்தால் தரா அப்படின்னு சொல்லிட்டு நாளை ஏமாற்றிட்டே இருந்தாங்க ரெண்டு வருஷம் கொரோனா பீரியடில் வேறு அதுவும் போயிருச்சுங்க அப்புறம் மற்றவங்களாம் பாதிக்கப்படுறவங்க எல்லாமே இப்போ சூசைட் நிலைமைக்கு எல்லாருமே வந்துட்டாங்க ஏன்னா யாருமே அவங்க திருப்பி ரிட்டர்ன் வந்து எங்களுக்கு எந்த அமௌண்ட்டுமே தரவே இல்லை மூணு டைம் பெங்களூர் வீட்டுக்கும் போயிட்டு வந்துட்டோம் ஃபஸ்ட்டு எங்களை கூட்டிட்டு போகிறப்ப சாதாரண வீடாக இருந்துச்சு அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வீடாக நல்லா பங்களா மாதிரி கட்டிட்டாங்க நாங்கள் கொடுத்த காசு வச்சு அவங்க நல்லா ஆடமரமாக இப்போ எனக்கு வாழ்வாதாரம் எதுவுமே இல்லையே இப்போ இங்கே அதனால தான் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் நாங்கள் எல்லாரும் வந்துருக்கிறோம் ஏன்னா இப்போ வீட்டுக்கு போகிறப்ப அங்கே போலீஸ் வச்சு மிரட்டு எங்களை வெளியே அனுப்பிச்சாங்க இப்போ இதில் இப்போ மதுரை பார்ட்டி ஒருத்தர் பார்த்திங்கன்னா நான் தான் எல்லாம் வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நிர்மலா ராஜுக்கு நீ ஃபோன் பண்ணக்கூடாது என் மூலிமாதான் உங்களுக்கு எல்லாம் பணம் தருவாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு பெரிய ஒருத்தர் மூலியம் வச்சு எங்களுக்கு பேசிகிட்டு இருக்கிறாங்க இப்போ அவரும் பார்த்தீங்கன்னா இல்லை அவங்க கொடுத்தாதான் நான் தருவேன் அப்படின்னு சொல்லிவிட்டு பெரிய சாமி சொல்கிறாங்க மீதி அவங்களுக்கு ஃபோன் பண்ணால் எங்களை ஆள் வச்சு மிரட்டுறாங்க இப்போ அதுக்காக தான் நாங்கள் எல்லோரும் கம்ப்ளைண்ட் கொடுத்து வந்துருக்குறாங்க நாலு வருஷம் ஆச்சுருங்க பிரச்சனை நடத்துங்க எந்த நம்பிக்கை சார் ஃபஸ்ட்டு சாதாரண சேரீ பிஸ்னஸ் தான் சொன்னாங்க சார் வெள்ளி ஜரி சாரின்னு பிசு சொல்லி வாங்கிட்டு போனாங்க அப்புறம் சரி லாபம் வந்துடும் நம்ம எல்லாம் கண்டெய்னரில் பார்த்தீங்கன்னா மெட்டீரியலெல்லாம் வரும் அந்தந்த ஷோரூம் போடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அப்புறம் தான் சொன்னாங்க சரி நமக்கு ஒரு லாபம் ஏதாச்சும் நமக்கு ஒரு பிஸ்னஸ்ல நம்மளும் கொஞ்சம் மேலே வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் போனது ஆனால் இவங்க பார்த்திங்கன்னா தான் தெரியும் அவங்க தரலிங்க வர பார்த்தீங்கன்னா மோசடி கும்பல் அப்படிங்கிறது எங்களுக்கு அதுக்கு நல்லது தெரிஞ்சிக்கோங்க எப்படி கேஷா கொடுத்திருக்கறாங்க சார் அவங்க அவங்க நேரடியா கொஞ்சம் பேர் பார்த்துருக்குறாங்க கையில கேஷாக வாங்கிருக்கிறாங்க அக்கௌண்ட் மூலமா டெபாசிட் பண்ணிருக்கிறாங்க நாலு அக்கவுண்ட் இருக்காங்களா அந்த மாதிரில எதுவுமே இந்த வாரம் வந்துடும் அடுத்த வாரம் வந்துடும் ஆம் வரும் அஞ்சாந்தேதி வரும் ஆம் தேதி வரும் இப்படியே சொல்லிருவாங்க சார் அப்புறம் இந்த ஒரு வருஷமா என்ன பண்றாங்கன்னா மதுரை வாங்க எல்லாரும் அவங்க நாளைக்கு லோடு அனுப்பிடுவாங்க பணத்தை வந்து வாங்கிட்டு வாங்க அஞ்சு தடவை போயிட்டு வந்தாங்க அஞ்சு நடையும் போனோம்னா அவள பேசக்கூடாது நீங்க யாரும் பேசக்கூடாது பெரியசாமி கிட்ட நீங்க பேசிக்கிங்க அவர்கிட்ட அமௌண்ட் கொடுத்தாடா வந்து வாங்கிக்கிங்கிறாங்க அங்கே போனா அந்த ஆள் அனுப்பவே இல்லை என்னமோ பண்ணுங்க அப்படின்ட்டு அவரு போயிடுறாருங்க நாங்களும் இப்போ நடந்து நடந்து போன் பண்ணோம்னாலும் எடுக்கறதில்ல அதுக்கு எந்த ஒரு இதுமே இல்லைங்க கேட்டா நாங்க விமலா பாத்துக்கோ அவளை பாத்துக்கோ நீ எங்க போய் சொல்லுவியோ கிட்ட சொல்லுவியோ நான் பாத்துக்கிறேன் நீ போய் ரொம்ப இதா பேசுறாங்க பாதிக்கப்பட்டவங்க பதினஞ்சு பேருங்க சார் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கைய குழுவில் இருந்து இப்போ கிராமத்தில் எல்லாம் குழுக்காரங்க கிட்ட முப்பதாயிரம் முப்பதாயிரம் வாங்கி ஒரு ஆளுக்கு பார்த்து பதினஞ்சு பேர்த்துக்கிட்ட வாங்கி கொடுத்துருக்குறாங்க சார் ஆறு ஏழு லட்சத்துக்கு மேலே வாங்கி கொடுத்துருக்குறேங்க சரி நாங்கள் உங்களுக்கு மூணே மாதத்துக்குள்ளே எல்லாம் கிளியர் பண்ணிடுறேன்னு அந்த அம்மா சொல்லி இவங்க வீட்டுக்கு வந்ததுனால நாங்கள் நம்பிக்கையில் கொடுத்துட்டோங்க இது எங்கள் பிள்ள அதனால ஒரு மொண்டி பையனை வச்சு சத்தியம் பண்ணா இந்த குழந்தை மேலே சத்தியமாக உங்களுக்கு நாங்கள் ஒரு மாதம் ரெண்டு மாதம் மீறினா மூணு மாதத்துக்குள்ளே எல்லாத்துக்கும் செட் பண்ணிடுறே நாங்கள் இவங்க இந்த அவங்க கூட வேலை செஞ்சவங்க இவங்க மூலியமாக தான் அறிமுகம் பண்ணாங்க எங்களுக்கெல்லாம் யாரும் தெரியாதுங்க இவங்க வீட்டுக்கு வருவாங்கனால நாங்கள் நம்பிக்கையில் கொடுத்துட்டோங்க இது எங்கள் பிள்ள அதனால ஒரு மொண்டி பையனை வச்சு சத்தியம் பண்ணா இந்த குழந்தை மேலே சத்தியமா உங்களுக்கு நாங்கள் ஒரு மாதம் ரெண்டு மாசம் மீறினா மூணு மாசத்துக்குள்ள எல்லாத்துக்கும் செட் பண்ணிடுறேனா இவங்க இந்த அவங்க கூட வேலை செஞ்சவங்க இவங்க மூலியமாக தான் அறிமுகம் பண்ணாங்க எங்களுக்கெல்லாம் யாரும் தெரியாதுங்க இவங்க வீட்டுக்கு வருவாங்க அந்த அம்மா வந்து சாப்பாடால இந்த பிள்ளைங்க செஞ்சு போடுவாங்க ரெண்டு நாள் ஒரு நாள் தங்குவாங்க அப்புறம் வந்து கையில் காசு வாங்கிட்டு போவாங்க இவங்க வேலைக்கு போன இடத்துல நான் ஃபர்ஸ்ட் ஃபிசியோதெரபி ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க மசாஜ் அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தேன் அப்ப அவங்க பலக்க ஆச்சுங்க அதுல பலக்க தான் இப்ப நம்பர் வாங்கி कांटेक्ट பண்ணுனாங்க இந்த மாதிரி பிசினஸ் எடுத்துக்கணும் அப்படினு சொல்லிட்டு அதுல பலக்க ஆனாங்க மோஸ்ட்லி பண்ணுவாங்க எத்தனை பேர் இருக்கறா ரெண்டு பேர் ஹஸ்பண்ட் வைஃப் ரெண்டு பேருங்க இப்ப அவங்க எங்க இருக்காங்க அவங்க இப்ப பெங்களூருங்க சார் தும்கூர் இப்போ நீங்க கடைசியா பேசினப்ப அவங்க என்ன பத்தி சொன்னாங்க கடைசி இன்றைக்கி வந்து ஒரு நாளைக்கு வந்துடுங்க ஃபஸ்ட்டு எலெக்ஷன் சொல்லிட்டு இருந்தாங்க தமிழ்நாடு எலெக்ஷன் ஸ்டேட் எலெக்ஷனு ரிசல்ட்டு எந்த பணமில்ல ட்ரான்ஸாகஷன் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாங்க அதுக்கு முன்னாடி மகாராஷ்டிராவில் வெள்ளம் வந்துடுச்சு மெயினான ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வர முடியல ஃப்ளைட் டிக்கெட் கிடைக்கல அப்படின்னு சொன்னாங்க சரி நம்மளும் இன்றைக்கு வந்துருமே நம்ம பிரச்சனை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க மற்றவங்களில் நிற்கிறப்ப பார்த்தீங்கன்னா நாங்கள் அடுத்தது எல்லோரும் ஃப்யூச்சர் நிலமில தான் இருக்கிறாங்க எல்லாருமே இழந்துட்டு அங்கே எதுவுமே இல்லைங்க அந்த நிலமில தான் இருக்கிறாங்க சரி நாங்க இதுக்கு போறோம் கிரைமுக்கு போறோம் அப்படின்னு சொன்னா நீங்க எங்க போனாலும் நாங்க கொடுக்க முடியாது எவனை பாப்பீங்களோ எந்த அரசியல்வாதி வந்தாலும் சரி நாங்க பாத்துக்கிறோம் நீங்க போங்க அப்படின்னு சொல்லி மிரட்டுறது அதெல்லாச்சும் தெரியலங்க சார் வீட்டுக்கு வந்து சாப்பாடு ஆக்கி போட்டு சாப்பிட்டு லட்ச கணக்கில் சார் அது போக அமௌண்ட் அனுப்பிச்சிருக்காங்க எனக்கே தெரியும் எங்ககிட்ட வாங்கினதெல்லாம் இந்த பொண்ணு நைட்டு ஜாமான் போய் இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் அனுப்பவும் இல்லைன்னா நாங்கள் வேலை செய்ய முடியாதுன்னு சொல்லி வந்து வந்து வாங்கிட்டு போவாங்க போன் பண்ணுவாங்க இப்போ கேட்டால் போனை நீ பண்ண பண்ணக்கூடாது அப்படின்னு ரொம்ப ரூடா பேசுகிறாங்க அந்த லேடி மூணு கோடியாஸ் பாதி கையில் கொடுத்துருவோம் டெய்லி சார் அந்த டெபாசிட் பண்ணும்போது அப்படித்தான் பண்ண முடியும் ஹெச்டிஎஃப்சி பேங்க் ஐசிஐசிஐ பேங்க் மூணு நாலு அக்கௌண்ட் வச்சிருக்கிறாங்க சார் அதில் தான் அப்படி மாற்றி மாற்றி போட்டுட்ருந்தாங்க அந்த சேலை எல்லாம் நாங்கள் ரெடி பண்ணி விற்க இது பண்ண போகும்போது நீங்கள் அனுப்பணும் எனக்கு பணம் அப்படின்னு சொல்லி சொல்லி டெய்லி வாங்கி இவங்க தான் வாங்கி வாங்கி அனுப்புவாங்க சின்ன அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு நாள் நின்றுச்சுன்னா அதுக்கு ஃபைன் ஐடியா இருக்கும் சொல்லிவிட்டு தான் நீங்கள் அனுப்பிச்சா தான் நம்ம வந்து ரிலீஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுருந்தாங்க கோடி கணக்கில் பதினஞ்சு பேர் பாதிக்கப்பட்டு ஒரு ஆளுக்கு எவ்வளோ சராசரி எவ்வளோ வரும் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு டைப் கொடுத்துருக்காங்க சார் என்ன எட்டு லட்சம் பத்து லட்சம் நகையா கொடுத்துருக்கோம் பணமா கொடுத்துருக்கோம் வித்து நகை வித்து கொடுத்துருக்காங்க சார் அந்த மாதிரி நிறைய இருபது பவுன் நகை ஒரே மூணே மாசத்துல கொடுத்தோம் சொல்லி எல்லா நகையும் வாங்கி கொடுத்துட்டாங்க பணம் ஏழு எட்டு லட்சத்தை வாங்கி கொடுத்துட்டாங்க நாங்களும் இந்த குழு காரகட்டையில கிராமத்துல அவங்க முப்பத்தஞ்சாயிரம் குழு எடுத்தாங்கன்னா அதில் அஞ்சு ரூபாய் வச்சுக்குவாங்க முப்பது ரூபாய் கொடுத்துவாங்க பத்து பேர்த்துக்கிட்ட வாங்கி அப்படி கொடுத்துருக்குறாங்க மறுபடியும் ஒரு குழுக்காரர்கிட்ட வாங்கி கொடுத்துருக்குறாங்க ரொம்ப கஷ்டங்க சார் அந்த அந்த குழுவுக்காரருக்கும் ப பதில் சொல்ல முடியல ரொம்ப வேதனை நாங்கள் இந்த பணத்தினால ரொம்ப மன அழைச்சிட்டு எனக்கு இப்போ உடம்பு தான் நான் இங்கே வந்திருக்குறேனே ரெண்டு நாள் பெட்டில் இருந்த இந்த பணத்தை நினச்சி நினைச்சு அஞ்சு வருஷம் ஆகிருச்சுங்க சார் அந்த குழுக்காரங்களுக்கெல்லாம் நாங்கள் பணம் கொடுக்கணும்ல எல்லாம் ஏழப்பட்டவங்க தான் அத்தனை பேர் அவங்க குட்டை வேலைக்கு போய் தான் அந்த காசு சம்பாரித்து வச்சிருக்கிறாங்க அதை வாங்கி சரி எப்படியும் அவங்களும் பழக்கிட்டு நாமளும் பழக்கிட்டு இந்த பொண்ணை நம்பித்தான் அவளை யாருன்னு தெரியாது வருவா போவா அவ்வளோதான் நாங்கள் நான் நம்பினது இது எங்கள் பிள்ளை சரி எப்படியும் நம்மளை மோசம் பண்ணாதுன்னு நினைச்சிட்டு நாங்கள் நம்பி கொடுத்துட்டோங்க சார் இப்போ கேட்டால் எவ்வளோ தெரியாது இவ்வளோ தெரியாது அப்படி ரொம்ப கெட்ட வார்த்தைகளை பேசுதுங்க சார் அவமானப்படுத்திட்டா எங்களை போன தடவை நாங்கள் மதுரை வர சொல்லிட்டு போய் அவ்வளோ ஒரு கெட்ட கெட்ட வார்த்தையாக பேசுறோங்க சரி எங்களால் காதலியே கேட்க முடியல பணத்தையும் மிளந்துட்டு இப்படி வந்து நிற்கிற மாதிரி ரொம்ப அங்கே வந்து வந்து வேதனே அழகவே முடியாது சார் அப்படி நாங்கள் இருக்கிறோங்க சார் தாங்க முடியல குழந்தைங்களுக்கு ஒன்று வாங்கி கொடுக்க முடியல ஒன்றும் பண்ண முடியல உடம்பு சரியில்லை இப்போ ஆஸ்பத்திரி போறது காசு இல்லைங்க சார் நான் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் ரெண்டு நாள் பெட்டில் இருந்துட்டு வந்திருக்குறேன் எப்படியாது பார்த்து எங்களுக்கு அந்த காசு வாங்கி கொடுங்க வேற வழியே இல்லை ஒவ்வொருத்தரும் நான் வேற இந்த கிராமத்து பொம்பளை கிட்ட எல்லாம் குழு காசுல வாங்கி கொடுத்துருக்குறேங்க சார் பதினஞ்சு இருபது பேர்த்துக்கிட்ட முப்பதாயிரம் இருபதாயிரம் இப்படி வாங்கி நான் இன்னைக்கு அவங்க எல்லாம் ஊருக்குள்ளேயே என்னை விட மாட்டேங்கிறாங்க செருப்பு தூக்கிட்டு வாங்குறாங்க அடிக்கிறதுக்கு என்னைய குட்ட வேலைக்கு போய் நாங்க வளைச்சிட்டு இருக்கிறேன் நீ ஒரு மாசம் ரெண்டு மாசம் கொடுக்குறன்ட்டு நீங்க இப்படி பண்ணிட்டு நான் ஊர்லயே குடி இல்லைங்க இப்ப நம்ம போய் மறைஞ்ச உழைச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறான்